பிரியமானவர்களே, லெந்து காலங்களிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் பாதுகாப்பை நம்ம பலப்படுத்தி கொள்வதற்கு உபவாச ஜெபம் மிக அவசியமாக இருக்கிறது. தனி ஜெபம், நண்பர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம், இரவிலே ஜெபிக்கிற ஜெபம், அதோடு கூட சேர்ந்து உபவாசித்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம். மலை பிரசங்கத்திலேயே ஆண்டவர் சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம் 17வது வசனத்திலே அவர் சொன்னார். 16வது வசனம் ஆரம்பிக்கும் போது, நீங்கள் உபவாசிக்கும் போது, அப்படின்னா என்ன அர்த்தம்? உபவாசம் பண்ணி ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு தேவ மனிதர்களும் வாழ்க்கையிலே உபவாசித்து அவர்கள் ஜெபிக்க வேண்டியது அவசியம். தேவ சமூகத்திலே நாம் உபவாசித்து ஜெபிக்கிறது எதற்காக? மனுஷர் காணும்படி நம்முடைய உபவாசத்தை விளம்பரப்படுத்துவதற்கல்ல. அது ஆண்டவர் அருவருக்கிறார். நம்முடைய உபவாசம் தேவனுக்கு மட்டும்தான் தெரியணும். வெளியில் நம்ம மற்றவர்களோட முகவாடலாக இருந்து யாராவது நம்மளை பார்த்து, பிரதர் என்ன டல்லாக இருக்கீங்க, 40 நாள் உபவாசம் இருக்கேன் பிரதர், சாப்பிட்றதே கிடையாது, இரவு மாத்திரம் தண்ணீரை அல்லது ஒரு டீ அருந்துகிறேன், ஒரு வாழைப்பழம் சாப்பிடுகிறேன், அவ்வளோதான் எனக்கு உணவு, 40 நாள் நான் உபவாசம் இருக்கேன்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் கடிதம் எழுதி, சகோதரன் உங்களுக்காக லெந்து காலம் முழுவதும் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், உபவாசித்து கொண்டிருக்கிறேன், ஆகவே உங்களுடைய ஜெபக்குறிப்புகளை எனக்கு எழுதி அனுப்பி வையுங்கள். இல்லை இல்லை, இந்த உபவாசம் தேவ சமூகத்திலே உபவாசிப்பது என்பது ஆண்டவரை மாற்றுவதற்காய் அல்ல, ஆண்டவருடைய தீர்மானத்துக்கும் திட்டத்திற்கும் ஏற்றபடி உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்காக. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையை முதல்ல விளங்கிடணும். சிலர் நினைக்கிறாங்க, இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு 3 நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு. அதான் ஆண்டவர் மனம் மாறிடுவார். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நினிவே பட்டணத்து மக்கள் 3 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் மாறிட்டார்ல. உபவாசித்து ஜெபம் பண்ணால் ஆண்டவர் ஒரு நாளும் மாற மாட்டார். அவர் மாறாதவர், மாற்றப்படக்கூடாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய god அன்சேஞ்சிங் god.
அவர் மாற்றப்பட முடியாதவர். மாற்றப்படக்கூடியவர்கள் நாம தான். ஏன்னா நம்ம சரீரத்தில் இருக்கிறோம். திரும்ப திரும்ப நம்மை வனைந்து கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம். இன்றைக்கு இது தவறு, நாளைக்கு இதை திருத்திக் கொள்ளலாம். பவுல் சொல்லுகிறார் தன்னுடைய வாழ்வின் அனுபவத்திலே, நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையாய் பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன். ஆனால் நான் புருஷனான பொழுதோ குழந்தைக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். மாற்றம் நம்மில் தான் நடைபெற வேண்டும். அப்போ தேவனுடைய திட்டங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் அவருடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றபடி நம்மை மாற்றிக்கொள்வதற்குத்தான் உபவாசம். ஆகவே நீ உபவாசிக்கிறது மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. இந்த உபவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை கவனமாய் நம்மையே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மையே நாம் மானிட்டர் செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உபவாச ஜெபத்துக்கும் அடுத்து நான் என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறேன், எனக்குள் ஆண்டவர் என்ன மாற்றத்தை கொடுத்திருக்கிறார், ஆண்டவருடைய வல்லமை நம்மிலே அதிகமாய் தங்குகிற உபவாச ஜெபம் இருக்கு பாருங்க. பரிசுத்தவான்கள் சொன்னார்கள், உபவாசிக்கிறவன் கிருபைகளை பெற்றுக்கொள்ளுகிறான். தேவனுடைய இரக்கத்தையும் கிருபைகளையும் அதிகமாய் நாம் பெற்றுக்கொள்வது நம்முடைய உபவாச ஜெபத்திலே. ஆகவே நம்முடைய உபவாசம் மனிதர்களுக்கு தெரிய வேண்டாம், ஆண்டவருக்கு மாத்திரம் தெரிந்தால் போதும். தேவ சமூகத்திலே இந்த 46 நாளில் ஒரு சில நாட்களை குறித்து அன்றைக்கு ஒருவேளை உணவையாவது நீங்கள் துறந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். என்னுடைய நண்பர் ஒருவர் போதகராக இருக்கிறார். எனக்கு தெரிந்து 20 வருடமாய் அவருடைய வாழ்வை பார்க்கிறேன். நாங்கள் ரட்சிக்கப்பட்டு 40 ஆண்டுகள் கிட்ட ஆகிவிட்டது. அவர் போதகராகி 25 வருஷம் 30 வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு லென்த்து இந்த 46 நாளிலும் ஒரு கிழமை வைத்து, ஒரு திங்கட்கிழமை தோறும் அல்லது செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது புதன்கிழமை தோறும் ஏதாவது ஒரு நாளை அவர் குறித்து கொள்வார். அந்த நாளிலே காலையிலும் மாலையிலும் மத்தியானமும் அவர் சாப்பிட ஆகாரம் எடுக்க மாட்டார்.
தேவ சமூகத்திலே அந்தரங்கத்திலே ஜெபித்து கொண்டே இருப்பார். அந்த நாளிலும் சாயங்கால நேரத்திலே சில நேரம் அவருடைய சபையார் அவரை சந்திக்க வருவார்கள். அவர் ஃப்ரெஷ்ஷாகி வந்து உட்கார்ந்திருப்பார். யாருக்கும் தெரியாத அவர் உபவாசித்து தேவ சமூகத்திலே கதறி மன்றாடி ஜெபிக்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு தேவ சமூகத்திலே உபவாசிக்கிற மனிதர்கள் ஆண்டவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். போதக ஊழியம் என்பது மிக கனமான ஒரு ஊழியம். அதற்கு பொறுப்பு அதிகம், இரத்தப்பழியும் அதிகம். ஆகவே அந்த ஊழியத்தில் இருக்கிறவர்கள் உபவாசித்து தங்களை சரியாய் பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்படி உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது நமக்குள்ளே குணாதிசயங்கள் மாறுகிறது. நம்முடைய குணங்கள் ஆண்டவருக்கு ஏற்றபடியாய் மாறுகிறது. அதை ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் அதை நேசிக்கிறார். இந்த லெந்து காலத்தில் நம்முடைய ஜென்ம சுபாவங்களிலே என்னென்ன மாற்றங்கள் உண்டாயிருக்கிறது, எத்தனை நாள் உபவாசித்து ஜெபித்தீர்கள்? ஒரு வாரத்தில் ஒவ்வொரு நாள் தேவ சமூகத்தில் ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிங்க. எத்தனை குடும்ப பிரச்சனைகளை சொல்லுகிறீர்கள்? அந்த குடும்ப பிரச்சனைகளை எழுதி வைத்து அந்த நாளிலே தேவ சமூகத்திலே நீங்கள் ஜெபியுங்கள். டிஜிஎஸ் தினகரன் ஐயாவுடைய மனைவி அருமையான நம்முடைய அம்மா ஸ்டெல்லா தினகரன் அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்த அந்த ஆரம்ப காலத்தில் சகோதரர் பால் தினகரன் அவர்கள் அந்த பதின்ம வயதிலே வந்த பொழுது அந்த அடலசன்ஸ் பீரியடில் எல்லா வாலிபர்களையும் போல அவர்களும் பாவத்திலே செல்ல ஆரம்பித்தார்களாம். உலகமெல்லாம் சென்று ஊழியம் செய்கிற கணவர் ஒரு பக்கம், துன்மார்க்கமாய் திரிகிற மகன் ஒரு பக்கம். ஸ்டெல்லா தினகரன் உலக பிரகாரமாக மகனை திட்டுவார்களாம், அடிக்க கூட செய்வார்களாம். ஆனாலும் ஒரு தீர்மானம் எடுத்து லெந்து காலம் என்று மாத்திரமல்ல, வருடம் முழுவதும் புதன்கிழமை தோறும் மகனுக்காக உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். சில வருடங்களில் ஆண்டவர் பால் தினகரனை ஊழியத்திற்கு அழைத்து வந்தார். அந்த வாலிப நாட்களிலே அவருடைய பிரசங்கத்தை நான் கேட்டிருக்கிறேன். மிக வல்லமையாய் கர்த்தர் பயன்படுத்தினார் பால் தினகரனை. பகல் நேரங்களிலே பால் தினகரன் பேசுவார், இயேசு அழைக்கிறார் கூட்டங்களிலே.
இந்த பகல் நேரங்களில் அல்லது வாலிபர்கள் நடுவிலே அன்றைக்கு பால் தினகரனுடைய வார்த்தைகள் அத்தனை ஆவிக்குரிய வல்லமையாய் கடந்து வரும். காரணம் அம்மாவுடைய உபவாச ஜெபம். நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளுக்காக உபவாசித்து ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த லெந்து காலங்களிலே நாங்கள் உபவாசித்து ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கள் பிரேயரில் உபவாசித்து ஜெபிக்கிற நாளை ஏற்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.